ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Mathan. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, பெருசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த படத்தை நான் நேற்று தான் சரி சும்மா நம்ம ஆப்பில் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தா படம் இருக்குது, ஓகே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு ட்ரைலரை டிவியில் போட்டேன். போட்டோன்னே ஓகே வித்தியாசமாக ஏதோ ஒரு கான்செப்ட் எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு போனேன். பட் அந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு விஷயம் ஃபன்மால் தான் போனேன் கோயம்புத்தூரில். ஸோ லிஃப்ட்டில் படம் பார்த்து முடிச்சுட்டு இறங்கிட்டு இருக்கும்போது கூட ஒரு 9 பேர் இருந்தோம் கிட்டத்தட்ட. அந்த லிஃப்ட்டில் 9 பேருமே சிரிச்சுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அந்த படத்தோட ஒரு சின்ன கான்செப்ட் வந்து அங்கே லைட்டாக படம் எப்படி இருந்துச்சுன்னு ஒருத்தவங்க சொன்னோன்னா அவ்வளோ சிரிப்பு சிரித்தோம். ஸோ அவ்வளோ ஒர்த்தான படம். நீங்கள் என்ட்ரானதுலேருந்து, தேட்டருக்குள்ளே என்ட்ராகி உட்காந்துலேருந்து படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு விஷயத்த நோட் பண்ணிட்டே இருப்பீங்க. அது மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் படம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிற வரைக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் படம் முடிஞ்சதுக்கப்புறமும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ படத்தோட பேருக்கும் அந்த விஷயத்துக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்டிங் இருக்குது. அண்ட் இன்னொன்று, பெருசு, அவருக்கு ஏஜும் பெருசு, எல்லாமே பெருசு அப்படின்ற மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்ஸ் இருக்குது. அண்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். படத்தோட எண்டிங்குமே நீட்டாகவே முடிச்சிருந்தாங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்து எண்டிங் வரைக்கும் எந்த விதமான நமக்கு என்னடா போர் அடிக்குது அப்படின்ற மாதிரியே இருக்காது. ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் சூப்பராகவே எல்லாரும் ஆக்ட் பண்ணி நல்லா இது பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். அப்போ தான் இதோட ஒரு ஒரிஜினல் நமக்கு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வீட்டில் பார்த்துட்டோம், ஃபோனில் பார்த்துட்டோம்னா அந்த அளவுக்கு அது ஃபீல் இருக்காது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் தேட்டரில் பாருங்கள். எல்லாரோட ஆக்டிங்கும் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK ஸ்பேஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.
Like, share and subscribe our channel.